மே பதினெட்டு ஒவ்வொரு தமிழனாலும் மறக்க முடியாத நாளா இருக்கு. அன்னைக்கு தமிழர் கடலான மெரினா கடற்கரையில் கண்ணகி சிலைக்கு பின்புறம் மெழுகுவர்த்தி ஏந்தி ஈழப்படுகொலையில் இன்னுயிர் ஈந்த எமது உயிர்களுக்காக, எமனது தொப்புள் கொடி உறவான எமனது எமது உயிர்களுக்காக சுடரேந்தி நம்முடைய மரியாதையை செலுத்துகிறோம். இது நினைவேந்தல் நிகழ்ச்சி என்று மட்டும் இருக்கக்கூடாது. இது ஒரு இன எழுச்சி நாளாக நாம் கடைபிடிக்க வேண்டும். நாம் ஏறத்தாழ ஒரு லட்சம் நாற்பத்தெட்டாயிரம் பேரை அந்த போரில் இழந்திருக்கிறோம். தமிழர்கள் தமிழர்கள் என்பதினாலேயே கொடுங்கோலன் ராஜபட்சேயும் இந்திய அரசும் உலக நாடுகளும் சேர்ந்து அழித்திருக்கிறது. இது மன்னிக்க முடியாதது, மன்னிக்க கூடாதது. இதற்கு நாம் பழிவாங்க வேண்டும். பழிவாங்க வேண்டும் என்றால் என்ன? நாம் இன உணர்ச்சி பெற வேண்டும், இறுதி வரை போராட வேண்டும். இப்போது மண்ணை இழந்து கொண்டிருக்கிறோம். சிங்களவன் மண்ணை சுற்றி சுற்றி வளைத்து தம் மக்களுக்கு கொடுத்து கொண்டிருக்கிறான். பெண்கள் சூறையாடப்படுகிறார்கள், கற்பழிக்கப்படுகிறார்கள், பாலியல் வன்முறைக்கு ஆளாக்கப்படுகிறார்கள், இளைஞர்கள் படுகொலை செய்யப்படுகிறார்கள், காணாமல் போகிறார்கள். ஒவ்வொரு நாளும் இளைஞர்கள் காணாமல் போவது ஒரு அன்றாட செய்தியாகிவிட்டது. அங்குள்ள நமது அரசு கையறு நிலையில இருக்கிறது, ஒன்றும் செய்ய முடியவில்லை. ஆறு பேருக்கு ஒரு இராணுவத்தை நிறுத்தி இருக்கிறான் கொடுங்கோலன் ராசபட்சே. என்ன செய்வது என்று அறியாது பல ஆயிரம் மக்கள் காடுகளில் திரிந்து கொண்டிருக்கிறார்கள். தப்பி வந்தவர்கள் கண்ணீர் பேட்டியிலே கண்ணீரை ரத்தமாக்கி சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இவற்றுக்கெல்லாம் ஒரு வழியை, ஒரு முறையை நாம் ஏற்படுத்த வேண்டும். நம் காலத்தில் நடந்தாக வேண்டும், தமிழீழம் பெற்றாக வேண்டும்.
அதற்காக நாம் ஒவ்வொருவரும் தியாகம் பண்ணுவதற்கு தயாராக வேண்டும். ஒரு குழந்தை பிறந்தால் கூட அந்த குழந்தைக்கு பாலூட்டும் போது நாம் தமிழ் உணர்வை சொல்லி பாலூட்ட வேண்டும். உன் நாடு அழிக்கப்பட்டிருக்கிறது, உன் நாடு மக்கள் செத்திருக்கிறார்கள், உன் நாட்டு மக்கள் செத்திருக்கிறார்கள், மடிந்திருக்கிறார்கள், அனாதையாக திரிகிறார்கள், பஞ்சை பறையறையாக ஆக்கப்பட்டிருக்கிறார்கள், ஒரு லட்சம் பெண்கள் விதவையாக ஆக்கப்பட்டிருக்கிறார்கள் என்ற செய்தியெல்லாம் சொல்லி பாலூட்ட வேண்டும். இது நினைவேந்தல் நிகழ்ச்சி மட்டும் அன்று, இது ஒரு இன இன எழுச்சி போர் என்றுதான் நாம் முழங்க வேண்டும். அந்த நாள் தான் வருகிற ஞாயிறு அன்று மே பதினேழு இயக்கம் நடத்துகிற அந்த கூட்டத்தில் தமிழர்களாகிய நாங்கள், தமிழர்களாகிய நாம் முதலில் ஒன்று கூட வேண்டும். ஒவ்வொரு வீட்டில் உள்ள அனைவருமே திரண்டெழுந்து வந்தால் அடல் அலைகடல் மூடப்படும். அவ்வளவு அடர்த்தியான ஒரு கூட்டத்தை நாம் மெரினாவில் காட்ட வேண்டும். ஒவ்வொருவரும் அன்று தமிழீழம் நமது தாயகம் என்ற குரல் எடுத்து முழங்க வேண்டும். அன்ன இன்னுயிர் இந்த அவர்களுக்காக அந்த தியாக உணர்வோடு சுடரேத்தி நிற்போம். நாம் சுடர் என்பதை உலகுக்கு அடையாளப்படுத்துவோம். அதற்காக நாம் செய்ய வேண்டியது நம்மோடு நமது நண்பர்களுக்கும் இந்த செய்தியை சொல்லி, இது ஒவ்வொரு ஆண்டும் இந்த நிகழ்வு நடக்கிறது. ஐந்து ஆண்டுகளாக இது ஐந்தாவது ஆண்டு. இந்த நிகழ்வை நாம் தொடர்ந்து கொண்டே போவதா? தொடருவோம். தியாகிகளுக்கு அஞ்சலி செலுத்துவது தொடரப்படும். ஆனால் நமக்கான ஈழம் அடைவதற்கு ஒரு மார்க்கத்தை, ஒரு வரிமுறையை கண்டாக வேண்டும். அதற்கு நாம் ஒன்றிணைய வேண்டும். தமிழர்களாகிய அனைவரும் ஒன்றிணைய வேண்டும். அரசியல் கட்சிகள் ஒன்றிணைய வேண்டும். சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகளோடு கலைந்து நிற்காமல் எல்லா கரமும் ஒன்றுபட கைபிடிக்க வேண்டும். மற்றதெல்லாம் உங்கள் கொள்கை கோட்பாடுகளை தனியாக வைத்துக் கொள்ளுங்கள். செத்தது தமிழினம் என்பதை மறந்துவிடக்கூடாது. இதற்காக வேணும் அனைவரும் ஒன்றுபட வேண்டும். மே பதினெட்டு அன்று மாலை ஐந்து மணிக்கு சென்னை மெரினாவின் கடற்கரையில் கண்ணகி சிலைக்கு பின்புறத்தில் அனைவரும் கூடுவோம். எல்லோரும் குடும்பத்தோடு வாருங்கள், நண்பர்களை அழைத்து வாருங்கள், ஒன்று கூடுவோம், ஒன்றாக கரம் பிடிப்போம் என்று கூறி விடைபெறுகிறேன். ஆதரவு தாருங்கள், ஆதரவு தாருங்கள், ஆதரவு தாருங்கள்.
எங்கள் தேசம் ஈழ தேசம் இன படுகொலையானதே. விருட்சங்கள் வீழ்ந்தாலும் விதைகள் நாங்கள் மடிவதில்லை.
லட்சம் துயரங்கள் வந்தாலும் லட்சியம் தோற்பதில்லை.
தமிழ் ஈழம்தான் நம் பூமிதான், தாய் நாடுதான் தமிழீழம்தான்.